இறையேசுவில் அன்பார்ந்தவர்களை, திருவருகை காலம் நான்காம் ஞாயிறில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாட்கள் ஆண்டவர் இயேசு பாலனேசு பிறக்க போகிறார். நெருங்கி விட்டோம். சிறியவற்றிலிருந்து தோன்றும் இயேசு, சின்னஞ்சிறிய ஒரு சிறிய காரியங்களிலிருந்து தோன்றப்பட்ட இயேசு என்ற ஒரு ஆழமான கருத்தினை வாசகம் சொல்லித்தர விரும்புகிறது. திருவருகை காலம் நான்காம் ஞாயிற்றில் நாம் ஏற்றும் மெழுகுத்திரி அன்பு என்னும் மதிப்பீட்டை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவரே அமைதி அருள்வார், அமைதியில் அன்பு கனிகிறது என்று இந்த நான்காம் ஞாயிறு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்பார்ந்தவர்களை, வாங்க, சிறியவற்றிலிருந்து தோன்றும் இயேசுவை அந்த தளிர் தோன்றி நம்மை மீட்டெடுக்க போகிறது என்பதை அழகாக இன்றைய நற்செய்திகள் நமக்கு சுட்டி காட்ட விரும்புகிறது. வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருளும் பாலனேசு உங்கள் குடும்பத்தில் உள்ளத்தில் பிறந்து எண்ணிலடங்கா பரிசுகளையும் ஆசீர்வாதங்களை அள்ளி தந்திட உங்களை நான் வாழ்த்துகிறேன். என்னங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? நான்காம் ஞாயிறு நெருங்கி விட்டோம். பாலனேசு பிறக்க போகிறார், கிறிஸ்துமஸை மகிழ்ச்சியாக கொண்டாட போகிறோம் என்று ஆரவாரத்தோடு உங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இவ்வுலகம் விரும்பி தேடுகின்ற பொருள் உன்னிடமிருந்தால் நீ அடர்ந்த காட்டு பகுதியில் வசித்தாலும் இவ்வுலகம் ஒற்றையடி பாதை அமைத்து உன்னை தேடி வரும் என்று ஒரு சொல் வழக்கிலே அழகாக சொல்லப்படுகிறது. ஆம், இப்பொழுதெல்லாம் விளம்பரங்கள் தான் வாடிக்கையாளர்களை தீர்மானிக்கின்றன. விளம்பரம் இல்லை என்றால் எதுவும் விற்கப்படுவதில்லை. ஆகவே பாமரன் படைத்தவை யாவுமே விளம்பரத்துக்கு உட்பட்டவையாக மாறிவிட்டன. ஆனால் பொருள் தரமாக இருந்தாலும் விலை நியாயமாக இருந்தாலும் சிபாரிசு எதற்கு, ஏன் என்பது நமது செவிகளில் பலவிதமான கேள்விகள் விழத்தான் செய்கிறது. பொருட்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்கள் கூட அவ்வாறு தான். இன்று விளம்பர விளம்பரங்களில் தான் மனித உலகமே மூழ்கி கிடக்கிறது என்ற தருணத்தில் ஒரு சிறிய தளிரிலிருந்து சிறியவற்றிலிருந்து எப்படி இயேசு தோன்ற முடியும் என்று கேள்விகளும் எழலாம். ஆம், அன்புக்குரியவர்களே, நல்ல மனிதருக்கு அடையாளங்கள் விளம்பரங்கள் தேவையில்லை. விளம்பரங்கள் அடையாளங்களின்றி நாம் வாழ்ந்தால் அனைத்து நம்மை தேடி வரும் என்பதை இன்றைய இறைவாக்கு வழிபாடு நமக்கு சிந்திக்க அழைப்பினை தருகிறது. நாம இன்னைக்கு எல்லாமே நம்மளை நிரூபிக்கணும்னா நமக்கு விளம்பரம் வேணும், அடையாளங்கள் வேணும். அடையாள அட்டை இல்லைன்னா நம்மள நாம நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இதற்கு மத்தியில் விளம்பரங்கள் இல்லாமல் கடவுளின் அருளை உங்களால் பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது.
இன்றைய முதல் வாசகத்தில் யூதாவின் குடும்பங்களில் மிகச்சிறியதாயிருக்கும் பெத்தலகேமிலிருந்து உன் ஆண்டவர் தோன்றுவார் என்று மொழிகின்றனர். கடவுள் ஆடம்பரங்களிலிருந்தோ பெரியவற்றிலிருந்தோ மாபெரும் அடையாளங்களினோ தோன்றவில்லை, மாறாக சின்னஞ்சிறியதிலிருந்து தோன்றுகிறார். எவரும் எதிர்பார்த்திராத வகையில் தோன்றுகிறார். ஆகவே நாம் சின்னஞ்சிறியதிலிருந்து எதையாவது நல்லதை கண்டிருக்கிறோமா? அல்லது சிறியவற்றிலிருந்து நல்லதை கண்டால் கண்களை மூடி கைகளால் தட்டி விடுகின்றோமா? நல்லது என தெரிந்தும் அலட்சியம் செய்தோமா என்று சற்று சிந்திப்போம். மரியாவும் எலிசபெத்தம்மாளும் இன்றைய நற்செய்தியில் அவ்வாறு அலட்சியம் செய்யவில்லை, ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இருவரும் சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். கடவுள் என்னைக்குமே பாத்தீங்கன்னா நம்ம திருவிழுத்தை புரட்டி பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் கூப்பிடல தான் பணிக்காக. திக்குவாயனாக இருந்த மோயீசனை, ஆடு மேய்த்த தாவீதை, வெட்டியானாக வேலை பார்த்த தோபித்தை, வயலில் உழுத எலியாவை, இவர்களெல்லாம் கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் பாலைவனத்தில் சுற்றித்திருந்த திருமுழுக்கு யோவான், இயேசுவோடு சீடர்களாயிருந்த மீனவர்கள், அடிமையாயிருந்த ஒரேனிமுஸ் ஒனேசிமுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் புற இனத்தார் என்று சொல்லப்பட்ட கொர்னேலியோ, இவர்களெல்லாம் கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். இவர்களுக்கென்று பெரியதாக விளம்பரங்கள் இல்லை, ஆடம்பரங்கள் இல்லை, அலங்காரங்கள் இல்லை. ஆனால் கடவுள் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். தம் பணிக்கென ஆளுமையை தந்திருக்கிறார். ஆகவே இயேசுவை சிறிய ஊரிலிருந்து தேர்ந்தெடுக்கிறார். அன்னை மரியாள் மலை மேலுள்ள ஊருக்கு செல்கிறார். எலிசபெத் அம்மாளை சின்னஞ்சிறிய சின்னஞ்சிறியவராக இருந்த அன்னை மரியாவை சந்திக்கின்றார்கள். இயேசுவும் திருமுழுக்கு யோவானும் சந்திக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் விளம்பரங்கள் இல்லை, அடையாளங்கள் இல்லை. மனம் இருக்கிறது, அன்பு என்ற மனம் இருந்தது. அன்னை மரியாள் தேடி சென்று உதவுகிறார். இன்னைக்கு எதையுமே சின்னதா இருக்குதா பெருசா இருக்குதான்னு பார்க்காதீங்க. அதைத்தான் இன்றைய நான்காம் ஞாயிறு வலியுறுத்துகிறது. சின்னது பெருசுன்னு பார்க்கறத விட வாழ்க்கையில் தகுந்ததாக அனைத்துக்கும் அனைத்துமாக இருக்கிற கடவுள் கொடுத்திருக்கிறார். என்னைக்குமே நம்ம பெருசு தேடி போடுறோம், இழப்பு அதிகங்க. சின்னஞ்சிறியவற்றிலிருந்தே உருவாகிய கடவுள் நம்மையும் உருவாக்கி இருக்கிறார். அதை அறிந்து அன்பு என்ற தீபம் உங்கள் உள்ளத்தில் எரிய கற்றுக் கொடுங்கள், உங்கள் இல்லத்தில் எரிய முற்படுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். பாலனேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இதோ சின்னஞ்சிறியவற்றையும் தோன்றுகிற இயேசு எங்கள் வாழ்வை உருவாக்கிறார் என்பதை முழுமையாக அறிந்து எல்லோவற்றையும் எல்லா நேரத்திலும் ஏற்றுக்கொண்டு அனைவருக்கும் அனைத்துமாய் வாழ்ந்திட எங்களோடு தங்கும் ஆண்டவரை. Praise the Lord.